என்னோட பேர் வந்து மதிவதனி கலைமணி. நான் ஆதிபராசக்தி அக்ரிகல்ச்சரல் காலேஜ்ல வந்து பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருக்கேன். நான் இப்போ இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்தவனம், அதாவது என்ன சொன்னா டென்ஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச இடத்துலயே வந்து எப்படி வந்து அதிகமான ட்ரீஸ் எல்லாத்தையுமே பிளான்டேஷன் பண்றோம் அப்படிங்கிறது தான். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஒரு சயின்டிபிக் டேர்ம்ல வந்து இது வந்து மியாவாக்கி அப்படின்னு வந்து என்னன்னா சொல்லுவாங்க. இங்க வந்து இருக்கிற மரம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆர்கானிக்கா வந்து வளர்த்த மரம். பாத்தீங்கன்னா பெஸ்டிசைட், ஃபர்டிலைசர்ஸ் எதுவுமே அப்ளை பண்ணாம வந்தது. என்னென்ன மரம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இழுவை மரம், புங்கமியா பினேட்டா, அதுக்கப்புறம் வந்து லெமன் கிராஸ், இந்த மாதிரி ஆலமரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கு அதிகமா பாத்தீங்கன்னா. இது நடத்துறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மரங்களின் நண்பர்கள் அமைப்பு, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ட்ரீ அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன். எல்லாமே எங்க அண்ணங்க எல்லாம் சேர்ந்து நடத்துறதுதான் பாத்தீங்கன்னா. இங்க டோட்டலா ஐயாயிரம் பிளான்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே நட்டிருக்காங்க. பர்த்டே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருமே ட்ரீஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள எல்லாரையும் அங்க வளர்க்க வச்சு ஒரு ஒரு மோட்டிவேஷன் அந்த மாதிரிலாம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா. நிறுத்துங்க.
இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை எல்லாம் இருக்கு பாருங்க.
நாங்க லெஸ் காம்படிஷன்ல தான் வளர்க்கணும்னு நாங்க வளர்ப்போம்.
பட்டர்ஃப்ளைஸ், இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைஸுக்கு.
ஆஹ் அதுதான், அது கம்மியா தான் போகும். இன்னொரு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரே மர வகைன்னு அப்படி இல்லாம பல்வேறு மர வகைகள் பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா புளிய மரம் இருக்கு, மந்தாரை இருக்கு, நாவல் இருக்கு, கொடுக்காப்புளி இருக்கு. இது இல்லாம இன்னும் அதிகமான வெரைட்டிஸ் ஆஃப் மரம்லாம் பாத்தீங்கன்னா இங்க வந்து என்னென்ன இருக்கு. இங்க வந்து அதிகமான ஒரு பயோடைவர்சிட்டி ரிச்னஸ் அப்படிங்கிறது இங்க பிரசன்டா இருக்கு. பட்டர்ஃபிளைஸ் இருக்கு, அதிகமான பேர்ட்ஸ் இருக்கு, டிராகன் ஃபிளை, இந்த மாதிரியான ஸ்பீஷஸ் எல்லாமே இருக்கு பாத்தீங்கன்னா. அதாவது பிளான்ட்டை மட்டும் சப்போர்ட் பண்ணாம சின்ன சின்ன லைக் இந்த இன்செக்ட், அப்புறம் மைக்ரோப்ஸ், இது எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமா பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ரிசோர்சஸ் இங்க நம்ம யூட்டிலைஸ் பண்றது அப்படிங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து எப்படி சொல்றது, ரொம்ப எக்ஸஸான ஒரு ரிசோர்சஸ்லாம் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. ஃபுல்லுமே ட்ரிப் இரிகேஷன். ட்ரிப் இரிகேஷன் அப்படிங்கிறப்போ ஒரு ப்ரிசைஸ்ட் மெத்தட் ஆஃப் ஃபார்மிங் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. கம்மி அந்த இடத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டுமே நம்ம அப்ளை பண்றது அப்படிங்கிற மாதிரியானது. எந்த ஒரு கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் அது எல்லாமே எதுவுமே இல்லாம அந்த என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற இந்த ஃபாரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வச்சு மியாவாக்கி ஃபாரஸ்ட். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட டென்சிட்டி வந்து நம்ம பாக்குறப்பே ஃபீல் பண்ண முடியும். அதோட கிரீனிஷான ஒரு நேச்சர் வச்சு பாத்தீங்கன்னா. இங்க அப்புறம் இல்லாம இந்த பனை விதைகள் வச்சு எல்லாமே இங்க வந்து மரம் வந்து வளர்ந்துருக்கு பாத்தீங்கன்னா. நமக்கு தெரியும் நம்ம தமிழ்நாட்டோட மரம் என்னன்னா பாத்தீங்கன்னா இந்த பனை மரம் தான். அதுக்கு இல்லாம இப்ப அந்த பாமாயில், அந்த நமக்கு எண்ணெய் கிடைக்கிறது இல்லையா, அந்த மரம் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. இப்ப இருக்கிறதோட நம்ம அந்த காலை நேரங்களெல்லாம் வந்தோம்னா வந்து இங்க இன்னுமே நல்லா இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப குளிர்மையாவும் ஒரு மாதிரி சில்னஸோட இருக்கும் பாத்தீங்கன்னா. இதை சுத்தி ஒரு வாக்கிங் ஏரியா கூட பிரசன்டா இருக்கு. மார்னிங் எல்லாம் நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா அதை நம்மளால நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்சு இது பாத்தீங்கன்னா இப்ப இன்னும் மூணு வருஷம் தான் வந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள பார்க்க முடியுது எவ்வளவு வளர்ந்துருக்கு இந்த மரங்கள் எல்லாமே அப்படிங்கிறது.
இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா டோட்டலா ஆயிரம் மரம் இருக்கு இந்த மியாவாக்கி ஃபாரஸ்ட்ல. எத்தனை ஸ்பீஷிஸ் ஆஃப் ட்ரீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து முப்பத்தஞ்சு ஸ்பீஷிஸ் ஆஃப் ட்ரீ இருக்கு. ஈவினிங் டைம்ஸ்ல அதிகமான பேர்ட்ஸ் எல்லாம் இங்க வரும். அது வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா அந்த சீ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் லைக் நெல்லிக்காய், நாவல் பழம் அதெல்லாம் சாப்பிடுது. அது சாப்பிட்டுட்டு இதோட எக்ஸ்க்ரீட்டா மூலயமா இந்த சீட்ஸை வந்து மற்ற இடத்துல போய் என்னன்னா ப்ரொபகேட் பண்றதுனால இந்த இடத்துல மட்டும் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இல்லாம இதை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாஸ்லயும் அந்த ட்ரீஸ் அப்படிங்கிறது வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அதிகமான ட்ரீஸ் அப்படிங்கிறது நம்ம வளர்க்குறது மூலயமா அதிகமான மழை அப்படிங்கிறதுமே இந்த ஏரியால வந்து வரதுக்கான சான்சஸும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அண்ட் ஆக்சிஜன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதா வந்து இங்க இங்க வ- வச்சவங்க எல்லாருமே சொல்றாங்க. இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா இந்த அரியலூர் டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் அப்புறமேட்டுக்கு முக்கியமான சில அஃபீஷியல்ஸ் எல்லாம் வந்து வச்சாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்கள எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்னன்னா ட்ரீ எல்லாத்தையுமே வந்து நட்டாங்க. இது மூலயமா வந்து அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே என்னன்னா ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது என்னன்னா நல்லாவே கிரியேட் ஆகும்.